இன்றைக்கி நம்ம ஏழாவது அவதாரமான ராம அவதாரத்தை பற்றிய கதை தான் பார்க்க போகிறோம். அந்த நேரத்தில் தர்மம் வந்து கெட்டு போய் இருந்துச்சு. ராவணன் அப்படின்ற ஒரு அரசன் ஞானமும் தபசும் கொண்டவனாக இருந்தான். அதனால அவன் ரொம்ப வந்து அகங்காரம் பிடிச்சி இருந்தான். அவன் தேவர்கள் முனிவர்கள் எல்லாரையுமே வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தினான். இதனால மகாவிஷ்ணு ராமர் அப்படின்ற ஒரு அவதாரம் எடுத்தார். அவர் வந்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காகவே இந்த அவதாரம் எடுக்கப்பட்டது. அவரோட தம்பி லட்சுமணனோட வனவாசம் போயிருந்தாங்க. அங்கே ராமரோட மனைவி சீதாதேவியை ராவணன் வந்து அபகரிச்சுட்டு போயிடுறாரு. ராவணன்ட்டேருந்து சீதாதேவியை காப்பாற்றுறதுக்காக வானரப்படையோட கடலில் பாலம் அமைச்சு இலங்கைக்கு போய் சேர்றாரு. இலங்கையில் போய் ராவணனை போர் செஞ்சு வதம் பண்ணி சீதாதேவியை மீட்டுட்டு வராங்க. அதுக்கப்புறம் அயோத்தியில் வந்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக திரும்பவும் வந்து அரசனாக ஆண்டார். இதுதான் வந்து ராமராஜ்யம்னு சொல்லுவாங்க. ராமரோட கதைன்னு பார்த்தா தர்மத்தை வென்று அன்பு, சிந்தை இதெல்லாமே முக்கியம் அப்படின்றத புரிய வைக்கிறதுக்காக தான் வந்து ராம அவதாரம்.